நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு. அருணா அவர்கள் கூடலூரை அடுத்துள்ள மசனகுடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயின்று இடைநிற்றலான மாணவ மாணவியர்களின் வீடுகளுக்கே நேரடியாக சென்று அவர்களையும் அவர்களது பெற்றோர்களையும் சந்தித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பள்ளி கல்வித்துறையின் சார்பில் மாணவ மாணவர்களின் நலன் காக்கும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்கள் குறித்தும் கல்வி கற்பதால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் எடுத்துக் கூறி பெற்றோர்களிடம் தங்களது குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
நிஜமாக கேட்குறேன். எனக்கு அது பிடிக்காது. எனக்கு இப்படி இருக்கிறது பிடிக்கும். எனக்கு வேலைக்கு போகணும், நான் கை நிறைய சம்பாதிக்கணும், என்னை பார்த்து எல்லாரும் மதிக்கணும், அப்படி தான் நான் நினைப்பேன். எனக்கு வீட்லேயே உட்காந்துட்டு அப்படியே அந்த பாத்திரத்தை பார்த்துட்டு தம்பியை பார்த்துட்டு எனக்கு பிடிக்காது. உனக்கு அதான் பிடிச்சிருக்கா? உனக்கு ஸ்கூலுக்கு போக விருப்பம் இருக்கா? அப்புறம் ஏன் போகிறதில்ல? ஸ்கூலில் சாப்பாடு போடுறாங்க இல்லையா, யூனிஃபார்ம் தராங்க இல்லையா, படிக்கிறது மட்டும் தான் நமக்கு வேறு ஏதாவது இருக்கா? ஜஸ்ட் ஒரு பாஸ், தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸ், அவ்வளோதான், அவ்வளோதானே. வேறு.